குரு வணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். இன்று நாம் குரு வணக்கம் யூடியூப் சேனல் மூலமாக அருள்வழி சித்தர் பாபாவை பற்றி தெரிந்து தெரிந்து கொள்ளப் போகிறோம். அருள்வழி சித்தர் பாபாவின் குருவணக்கம். ஓம் ஏக பராபர திரு அவதார சர்வ ஆதார சத்திய சொரூப நித்திய கிருபாகர பரிபூரண ஞான போதானந்த சூரிய யோகானந்த சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீலஸ்ரீ அருள்வழி சித்தர் பாபா நமக. இது அருள்வழி சித்தர் பாபாவின் குரு வணக்கம் ஆகும். அருள்வழி சித்தர் பாபா பல்லாண்டு காலம் சென்னையில் வாழ்ந்து தவம் புரிந்திருக்கிறார். அருள்வழி சித்தர் பாபா தொடக்க காலத்தில் துறைமுகத்தில் ஒரு சிறு வேலையை செய்து கொண்டிருந்திருக்கிறார். அதன் பிறகு வேலையை விட்டுவிட்டு அருள்வழி சித்தர் பாபா சித்தன் போக்கு சிவம் போக்கு, சித்தன் போக்கு சிவன் போக்கு என்றபடி ஆங்காங்கே சுற்றி வந்திருக்கிறார். அருள்வழி சித்தர் பாபாவிட பிறப்பு எந்த ஊர் என்பது யாருக்கும் தெரியாது. ஆயினும் சிலர் மதுரை என்று சொல்வார்கள். அருள்வழி சித்தர் பாபா நெடுங்காலமாக பிராட்வே, பேர் பாரிமுனை, மண்ணடி போன்ற இடங்களை சுற்றி வந்திருக்கிறார். நிறைவாக லிங்கிச்செட்டி தெருவில் தொடர்ந்து ஒரே இடத்தில் கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் அருள்வழி சித்தர் பாபா தவம் புரிந்து வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு இருந்திருக்கிறார். அருள்வழி சிற்ப சித்தர் பாபா தொடர்ந்து பல மணி நேரம் சூரியனை பார்த்து கொண்டே இருப்பாராம். சூரியனை பார்த்து ஏதோ பரிபாசையில் பேசிக்கொண்டே இருப்பாராம். இது அருள்வழி சித்தர் பாபாவின் திவ்ய சரித்திரத்தில் நாம் அறிகின்ற ஒரு முக்கியமான குறிப்பாகும். அருள்வழி சித்தர் பாபாவை பார்க்க வருபவர்கள் டீ வாங்கி வருவார்களாம். அந்த டீயை அங்கு இருப்பவர்கள் எல்லோருக்கும் ஊற்றுவாராம். அந்த டீ அந்த கிளாஸில் குறையவே குறையாதாம். வாங்கி வந்த டீ அப்படியே இருக்குமாம். இதுவும் அருள்வழி சித்தர் பாபாவின் ஒரு அற்புதம். இப்படி அருள்வழி சித்தர் பாபா பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். ஒரு முறை அருள்வழி சித்தர் பாபா லிங்கிச்செட்டி தெருவில் இருக்கிற பொழுது பக்கத்தில் அருகில் இருந்த ஒரு அப்பார்ட்மெண்டில் இருந்து ஒரு குழந்தை மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுகிறதாம். குழந்தையின் தாய் அலறி அடித்து கத்திக்கொண்டு கீழே வருகிற பொழுது அருள்வழி சித்தர் பாபா தன்னுடைய அருள் ஆற்றலால் அந்த குழந்தையை லாவகமாக தன் கையில் பிடித்து வைத்திருந்தாராம். குழந்தை சிரித்து கொண்டு அருள்வழி சித்தர் பாபாவுடன் இருப்பதை கண்டு தாய் ஆனந்த கண்ணீர் மல்க அந்த குழந்தையை பெற்றுக்கொண்ட பெற்றுக்கொண்டாளாம். இது அருள்வழி சித்தர் பாபா அந்த குழந்தையை தன் அருளாற்றல் மூலமாக காப்பாற்றிய ஓர் அற்புதம். அருள்வழி சித்தர் பாபாவை நம்ம நாம் நங் நன்கு அறிந்த ஸ்டெண்ட் யூனியன் மூத்த ஸ்டெண்ட் இயக்குனர் கிருபாநிதி மாஸ்டர் அவர்கள் அடிக்கடி அருள்வெளி சித்தர் பாபாவை சந்திக்கவும் தரிசனம் செய்யவும் செல்வது வழக்கமாக அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அப்பொழுது அருள்வெளி சித்தர் பாபா சிலரை பார்த்து மேகநீர் மேகநீர் என்று சொல்லி கொண்டிருப்பாராம். அதன் அர்த்தம் என்னவென்று நமக்கு தெரியாது. அதுபோல் அருள்வெளி சித்தர் பாபா எல்லோரும் கொடுக்கும் சிறு சிறு காணிக்கைகளை பெற்றுக்கொள்வாராம். பல முறை முயன்றும் கிருபாநிதி மாஸ்டர் அவர்கள் கொடுத்த காணிக்கையை பெற்றுக்கொள்ளவில்லையாம். ஒரு முறை கிருபாநிதி மாஸ்டர், ஐயா நான் என்ன பாவியா, நான் கொடுத்தால் மட்டும் வாங்கி கொள்ள மாட்டீர்களா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு எல்லோரும் சென்றவுடன் கிருபாநிதி மாஸ்டரை கூப்பிட்டு தோளில் கையை போட்டுக்கொண்டு ஒரு சின்ன நடை போல் நடைபயணம் செய்து அருள்வெளி சித்தர் பாபா சொன்னாராம், நீ நிறைய செய்ய போகிறாய், அமைதியாக இரு என்று சொன்னாராம். அருள்வெளி சித்தர் பாபா தன்னுடைய சமாதி காலத்தை முன்கூட்டியே சில பக்தர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஒரு பக்தர் வருகிற பொழுது, நீ போயிட்டு மாசி முப்பதாம் தேதி வா என்று சொன்னாராம். அந்த மாசி முப்பதாம் தேதி தான் அருள்வெளி சித்தர் பாபா சமாதி அடைந்த திருநாளாக அமைகிறது. இப்படி அருள்வெளி சித்தர் பாபா சமாதி அடைவதற்கு பதினான்கு நாட்களுக்கு முன்பாகவே நான் இன்னும் நானூறு மணி நேரம்தான் இந்த சரீரத்தில் இருப்பேன் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். அருள்வெளி சித்தர் பாபா வடபழனியிலிருந்து அருள்வெளி சித்தர் பாபாவை தரிசிக்க செல்பவர்களை பார்த்து அருள்வெளி சித்தர் பாபா சொல்வாராம், வடபழனி முருகன் வெளியில் ஒற்றைக்காலில் வெள்ளை கொக்காக ஒற்றைக்கால் தவம் இருந்து கொண்டிருக்கிறான், தரிசனம் செய்யுங்கள் என்று சூட்சுமமாக ஸ்ரீலஸ்ரீ வடபழனி பரஞ்சோதி பாபாவை இந்த உலகத்திற்கு பக்தர்களுக்கு தெரியப்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதாவது வடபழனி முருகன் வெளியில் ஒற்றைக்கால் தவம் இருந்து கொண்டிருக்கின்றான், அவனை சென்று பாருங்கள் என்று ஒரு குறிப்பை ஸ்ரீலஸ்ரீ பரஞ்சோதி பாபா பற்றிய குறிப்பையும் இந்த உலக மக்களுக்கும் பக்தர்களுக்கும் அருள்வழி சித்தர் பாபா தந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒரு அற்புதம் என்னவென்றால், எவ்வளவு மழை பொழிந்தாலும், புயல் காற்றே அடித்தாலும், புயல் மழையே பொழிந்தாலும் அருள்வழி சித்தர் பாபா வெட்ட வெளியில் உட்கார்ந்திருக்கும் அந்த இடத்தில் இரண்டு மீட்டர் அளவிற்கு எந்த விதமான மழையும் பொழியாதாம். அவர் உடம்பில் ஒரு சொட்டு மழையும் விழுந்து நனைக்காதாம். அப்படி அவர் உடம்பில் எந்த விதமான மழை துளிகளும் விழாது. எவ்வளவு மழை பொழிந்தாலும் அவரை சுற்றி இரண்டு மீட்டர் தூரத்திற்கு மழை எப்பொழுதும் பெய்யாதாம். இது பக்தர்கள் அன்பர்கள் கண்டு சொன்ன உண்மை. அந்த பக்தர்கள் இன்றளவும் நம்முடன் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது பக்தர்கள் அறிந்த ஓர் அற்புதம்.
அருள்வெளி சித்தர் பாபாவிடத்தில் ஆசீர்வாதம் வாங்கி ஆன்மீக நிலையில் நல்ல முன்னேற்றம் கண்ட ஒரு அன்பர் என்னிடம் பகிர்ந்த செய்தி, அருள்வெளி சித்தர் பாபா அவரை பார்த்தவுடன் கண்ணுக்கு போடுகின்ற அந்த டியூப் மாத்திரை, டியூப் மருந்தை வாங்கி வா என்று சொல்லியிருக்கிறார். அவருக்கு கண் வியாதி எதுவும் இல்லையாம், இருந்தாலும் அதை வாங்கி வா என்று சொல்லியிருக்கிறார். அவர் அந்த கண்ணிலே போட்டு ஏதோ செய்திருக்கிறார் அந்த மருந்தை. இது என்னவென்று மற்றவர்களுக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார், அந்த கண்ணில் அந்த மருந்து பெற்றுக்கொண்டவர் என்ன சொல்கிறார், எனக்கு பாபா மூன்றாவது கண்ணை திறந்து ஆன்மீக அறிவை ஊட்டினார், அதன் சூட்சுமமாக இந்த கண்ணுக்கு போடுகிற டியூப் மருந்தை என்னுடைய கண்ணில் போட்டார். அவர் நல்லதொரு ஆன்மீக வளர்ச்சி அடைந்து நிறைய செய் அற்புதங்களை எல்லாம், அதாவது நிறைய சித்துக்களை எல்லாம் செய்தார். ஆனால் அவருடைய நிகழ்வு நான் அவருடன் கலந்து பேசுகிற பொழுது அவர் எனக்கு சொன்ன செய்தி இது. மேலும் அருள்வெளி சித்தர் பாபாவின் பூர்வீகம் மதுரை என்றும் சிலரால் சொல்லப்படுகிறது. இன்றளவும் மதுரையிலிருந்து ஒரு குழுவினர் அருள்வெளி சித்தர் பாபாவின் மகா குரு பூஜைக்கு ஒவ்வொரு வருடமும் ஒரு பேருந்து அமைத்து வந்து குரு பூஜை வைபவத்தில் கலந்து செல்கிறார்கள். மேலும் மதுரையில் அருள்வெளி சித்தர் பாபாவிற்கு ஒரு சிறப்பானதொரு ஒரு கோவிலும் அமைத்து இருக்கிறார்கள். அருள்வெளி சித்தர் பாபாவின் அருளாற்றை உணர்ந்த அந்த மதுரை மக்கள் ஒரு பிரிவினர், ஒரு குழுவினர் தொடர்ந்து சுவாமிகளை தரிசனம் செய்ய மகா குரு பஜ் குரு பூஜை அன்று ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலத்திற்கு வந்து போவார்கள். மதுரையில் அருள்வெளி சித்தர் பாபாவிற்கு ஒரு கோயிலும் அமைத்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சென்னையும் சென்னையும் சென்னையை சுற்றிலும் பல இடங்களிலும் அருள்வெளி சித்தர் பாபாவிற்கு திருக்கோவில்கள் எழுப்பப்பட்டுள்ளது எல்லோரும் அறிய வேண்டிய ஒரு செய்தி. இப்படி இந்த மண்ணுலகில் பல அற்புதங்களை நிகழ்த்திய அருள்வெளி சித்தர் பாபா, பலருக்கு நோய் நொடிகளை நீக்கிய அருள்வெளி சித்தர் பாபா, பலர் வாழ்க்கையில் ஒளிவிளக்கேற்றிய அருள்வெளி சித்தர் பாபா, பலருக்கு அரசு வேலைகள் மற்ற வசதிகளை ஏற்படுத்தி அருளாசியால் ஏற்படுத்தி தந்த அருள்வெளி சித்தர் பாபா மாசி மாதம் முப்பதாம் தேதி பதிமூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு பூராடம் நட்சத்திரத்தில் மகா சமாதி அடைந்தார்கள். அதன் பிறகு சுவாமிகளை ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கின்ற வடமங்கலத்தில் ஜீவசமாதி அடக்கம் செய்து இன்று அது சிறப்பானதொரு கோயிலாக வழிபாட்டு தலமாக அமைந்து வரும் பக்தர்களுக்கு ஸ்ரீலஸ்ரீ அருள்வெளி சித்தர் பாபா தன்னுடைய அருளாற்றலால் அருளாசி வழங்கி அருள் பாலித்து மக்கள் வாழ்வில் மக்கள் நல்வாழ்விற்கு இன்றும் அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள். அருள்வெளி சித்தர் பாபா ஸ்ரீபெரும்புத்தூர் வடமங்கலத்தில் ஜீவசமாதி நிலையில் இருந்து சிறப்பானதொரு அருளாற்றலை மக்களுக்கு வழங்கி மக்கள் நல்வாழ்விற்கு இன்றும் தொண்டாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
பாபாவின் முப்பத்தி ஆறாம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பாக நடைபெறுகிறது. குரு அருளும் திருவருளும் வாய்க்கப்பெற்ற பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு நல்லருள் பெறுவீர்களாக. மேலும் இந்த ஜீவசமாதி பீடம் ஸ்ரீலஸ்ரீ அருள்வெளி சித்தர் பாபா அறக்கட்டளை என்ற அறக்கட்டளையால் எல்லா நிகழ்வுகளையும் நிர்வகித்து வருகிறார்கள். அறக்கட்டளையின் கௌரவ தலைவராக we Kirupanidhi master அவர்களும், தலைவராக அருள்வழி டாக்டர் வி இ சதாசிவம் அவர்களும், துணைத் தலைவர்களா துணைத் தலைவராக எம் நாராயணன் அவர்களும், செயலாளராக ஜி பார்த்தசாரதி அவர்களும், பொருளாளராக எஸ் சுந்தரராமன் என்கிற சுரேஷ் அவர்களும், துணை செயலாளராக சாய் மகேஷ்குமார் அவர்களும், G Muthukumar, S Balasubramanian, M G R Raji, K Babu ஆகியோரும், சட்ட ஆலோசகர்களாக G V Subramanian, K Gunasekaran, V Vani Sujatha ஆகியோரும் சட்ட ஆலோசகர்களாக ஆலோசகர்களாக இருந்து இந்த ஸ்ரீலஸ்ரீ அருள்வழி சித்தர் பாபாவின் அறக்கட்டளை நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த அறக்கட்டளைக்கு அன்னதான நிகழ்விற்கு பொருளுதவி செய்ய விரும்புபவர்கள் தொடர்ந்து மாதந்தோறும் நடக்கும் அன்னதானத்திற்கும் மகா குரு பூஜை அன்று நடக்கும் அன்னதானத்திற்கும் பொருளுதவி செய்து நற்பேர்வு பெரு நற்பேறு பெறுவீர்களாக. திருச்சிற்றம்பலம். ஓம் ஏக பராபர திரு அவதார சர்வ ஆதார சத்திய சொரூப நித்திய கிருபாகர பரிபூரண ஞான போதானந்த சூரிய யோகானந்த சச்சிதானந்த சத்குரு ஸ்ரீலஸ்ரீ அருள்வழி சித்தர் பாபா நமக. ஸ்ரீலஸ்ரீ அருள்வழி சித்தர் பாபா திருவடிகளே போற்றி போற்றி.